அந்த நாக்பூர்ல எப்படி பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி மக்களை அழித்து ஒழித்து ரத்த வெள்ளத்திலே மூழ்கடித்தார்கள் என்பதை பற்றி அவர் எழுதினார். எழுதிட்டு அதுல ஒரு ரொம்ப மூத்த மனிதர் ஒருத்தர் இங்கேருந்து போகுது, பிரிட்டிஷ்காரர்கள் தன்னுடைய பீரங்கி படைகளை பட்டாளம் பட்டாளமா கொண்டு போறான். அதுல இருக்கிற தளபதிகள் எல்லாம் அம்பால அடிச்சு அத்தனை பேரையும் காலி பண்றாங்க, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஒரு குடிசை இருக்கு, அந்த குடிசைக்குள்ள ஆளு முகமும் தெரியல, யாருன்னு தெரியல. அம்பு அது பாட்டுக்கு வருது. அந்த அம்பு குறி வைத்த அந்த குறி தப்பவில்லை, ஆட்கள் கொல்லப்படுகிறார்கள். கடைசியில போய் பார்த்தீங்கன்னா ஒரு 90 வயது கிழவன் எழுந்திருக்க முடியாம உட்கார்ந்த இடத்திலிருந்து அம்பை விட்டு அத்தனை பேரையும் கொன்று கொலை செய்ததாக பிரிட்டிஷ்காரர்களுடைய குறிப்பில் இன்னைக்கு இருக்கு. அது பழங்குடி மக்களுடைய வீரம். அதற்கு இணையான ஒரு போராட்டத்தை நடத்தியவர்கள் தான் நம்முடைய பெருங்காமநல்லூரில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழங்குடிகள் குற்ற பரம்பரைங்கிறீங்களே, யார் இவர்கள்? இவர்கள் என்ன குற்றம் செஞ்சாங்க? பிக் பாக்கெட் அடிச்சாங்களா? அல்லது வேற எங்கேயாவது போய் நின்னாங்களா? இல்லை. பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து மண்டியிட மாட்டோம், நின்று கொண்டே சாவோம் என்பதை சூளுரைத்த வீரர்கள் தான் இந்த குற்ற பரம்பரை என்று ஆக்கப்பட்டவர்கள். இது ஒரு ஜாதியை நாம சொல்லல, ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் ஆழமாகவும் ஒரு தொலைநோக்கத்தோடு இதற்கான திட்டத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். இது சமூக நீதியின் கூட்டமைப்பு. சமூக நீதி என்பது ஒரு மக்களுக்கு மட்டுமல்ல, பிரிட்டிஷ்காரர்கள், அதுக்கு பிற்பாடு வந்த சுதந்திர இந்தியாவில் வந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் தேர்தலை தங்களுடைய நோக்கமாக கொண்டு தங்களுடைய லாபத்திற்காக உருவாக்கின சுயநலத்தை எதிர்த்த மக்கள் கூட்டமைப்பு இது. அதனாலதான் உண்மையான சமூக நீதி, சமநீதி, சமூக நீதி. சமூக நீதியில கூட இப்ப சமநீதி இல்லாம போயிடுச்சு. சமநீதி இல்ல, அது உள்ளுக்கு பிரச்சனைகள், அது உள்ளுக்கு சூழ்ச்சி, அது உள்ளுக்கு என்ன நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியல. மூடி மறைக்கப்பட்ட வரலாறாக அது இருக்கிறது. இந்த அறிக்கையில ஒரு குறிப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் 68 சமூகங்கள் இந்த டி நோட்டிஃபைடு ட்ரைப் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல 29 சமூகம் எதுன்னே தெரியல. என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? What is a government? ஒரு அரசாங்கத்திற்கு பட்டியலிடப்பட்ட 29 சமூகங்கள் தெரியவில்லை என்றால் உங்களுடைய பட்டியல்ல இல்லை என்னாக்க நீங்க அரசாட்சி நடத்துறதுல என்ன நீதி இருக்க முடியும்? ஆதாரத்தோடு சொல்லுகிறார்கள். 68ங்கிறது பழைய கணக்கில் இருக்கு. அதுல 29 சமூகங்கள் காணாமலேயே போய்விட்டது. அவர்களுக்கான சமூக நீதி எங்கே போச்சு?
அவர்களையெல்லாம் இணைத்து ஆதிக்க ஜாதிகள் தங்களுக்குள் இணைத்துக் கொண்டு தங்களுடைய எண்ணிக்கையை கூட்டி இட ஒதுக்கீட்டை கூடுதலாக கேட்கிறார்கள் என்பதுதான் அடிப்படையான உண்மை. இதை விவாதிக்கணுமா வேணாமா? இதை விட முடியுமா? நீங்க புள்ளி விவரங்கள் இருக்கிறது. புள்ளி விவரம்னா நீங்க உருவாக்கின புள்ளி விவரம் அத்தனையும் பொய்யானது, அத்தனையும் ஆதாரமற்றது என்பதை இந்த நூலே நிரூபணம் செய்கிறது. வேற எந்த ஆதாரமும் வேண்டியதில்லை. ஒரு வழக்கறிஞர் இந்த நூலை எடுத்துட்டு போய் நம்முடைய ஐயா கண்ணை போன்றவர்கள், அதே போல நம்முடைய தலைவர்கள் கொளத்தூர் மணி அல்லது நம்ம தியாகு போன்றவர்கள் நீதிமன்றத்துல போய் இவங்க சொன்னாங்கனாக்க, நீங்கள் ஒன்றிய அரசோ அல்லது மாநில அரசோ உருவாக்கி வைத்திருக்கிற ஜாதி வாரிய கணக்கெடுப்பு என்பது பொய்யானது என்பதை அவர்களால் நிரூபிக்க முடியும். அதை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் நீங்க இடஒதுக்கீட்டை ஒதுக்குறீங்க. 29 சமூகங்கள் காணப்படவில்லை. பட்டியல்ல அவங்க பேரே கிடையாது. பட்டியல்ல இருக்கு, உங்க குறிப்புல இல்ல. அப்ப என்ன நடக்குது இந்த அரசாங்கம்? அரசாங்கம் என்ன நடக்குதுன்னா, ஒன்று எஸ்சி எஸ்டி நம்முடைய அட்டவணைப்படுத்தப்பட்ட மக்கள், அதே போல பழங்குடிகள் என்று நீங்க சொல்லக்கூடிய ஒரு விபத்துக்கு கணக்கு சரியா இருக்கு. இன்னொரு பக்கம் மேல் ஜாதிக்காரர்கள், உயர்ந்த ஜாதிக்காரர்களுடைய கணக்கு கரெக்டா இருக்கு. இடையில இருக்கிற கணக்கை பற்றி அது எந்த சமூகமாக இருக்கட்டும், ஒரு சரியான புள்ளி விவரத்தை உங்களால் தர முடியுமா? முடியாது. நடுவுல படுத்தவனுக்கு பாயும் இல்லை தலவாணியும் இல்லைங்கிறது மாதிரி இந்த இடைப்பட்ட சமூகம் பாயும் இல்லாமல் தலவாணியும் இல்லாமல் வெறும் தரையிலேயே இத்தனை வருஷங்களாக அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா ஃப்ராடும் இதுல தான் பண்ண முடியும். எஸ்சி எஸ்டி அதனுடைய கணக்கெடுப்பு தெளிவா இருக்கு, மேல் ஜாதிக்காரர்கள் என்பது தெளிவா இருக்கு. இடையில இருக்கிறத எவனை நீக்கணும், மலையில இருக்கிறவன அவனை கண்டுக்கவே வேண்டியதில்லை. அதுல எவன் ஆதிக்கம் இருக்கிறானோ அவனுக்கான ஒரு அமைப்பாக இந்த பிற்படுத்தப்பட்டோர் பிசி எம்பிசி டிஎன்சி இப்ப மாத்திருக்கிறீங்க. இது எல்லா ஃப்ராடும் இதுக்குள்ளதான் கிடக்கு. ஆனால் இந்த மக்கள் மட்டுமே நம்முடைய சமூகத்தில் கிட்டத்தட்ட 60% மக்கள் இந்த 68 சமூகங்களில் பிரிந்து புரிந்து கிடக்கிறார்கள். இதுக்கான சமூக நீதி போராட்டம் தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தை அரசியல் கட்சிகளிடம் கேட்டு பலன் கிடையாது. நான் மீண்டும் சொல்றேன், இன்றைய அரசியல் கட்சிகள் மக்களை மையப்படுத்தி செயல்படவில்லை, தேர்தலை மையப்படுத்தி செயல்படுகிறார்கள். யார் அதிகாரத்தை பிடிக்கிறதுங்கிறது தான் அவங்களுக்கு முக்கியமே தவிர அதனாலதான் சொல்றாங்க, தேர்தல் வந்தா ஒன்று சொல்றாங்க, தேர்தல் வரவில்லை என்றால் வேறு போல சொல்லி செய்கிறார்கள். ஆனால் மக்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, குடிமை அதிகாரத்தை பயன்படுத்தி ஆட்சியாளர்களுடைய சட்டையை பிடித்து கேட்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல் தமிழ் மண்ணிலே உருவாக வேண்டும். அதுதான் அவசியமானது. அதை நோக்கிதான் நாம் ஒருங்கிணைய வேண்டும். நம்முடைய ஒருங்கிணைவு என்பது மறுக்கப்பட்ட சமூக நீதி. இது மறுக்கவில்லை, மறுக்கப்பட்ட சமூக நீதி இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். முதலமைச்சராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற நபர்களாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து அவனுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகி ரத்தத்தை இந்த மண்ணோடு கலக்க விட்டவர்கள். அதுக்கு பிற்பாடு அவன் எழுந்திருக்கவே முடியலங்கிறதுக்காக வெள்ளைக்காரனே பார்த்து நோட்டிஃபைடு என்பதை டி நோட்டிஃபை என்று உணர்ந்து தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்கிற வகையில் இன்னைக்கு வெள்ளைக்காரன் நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆஸ்திரேலிய நாட்டினுடைய பாராளுமன்றத்தை கூட்டி அவன் வந்து அங்க இருக்கக்கூடிய அபர்ஜினிஸ் மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறான். லண்டன்ல இருக்கிறவன் மகாராணி நம்முடைய ஜாலியன்வாலா படுகொலைக்கு வந்து மன்னிப்பு கேட்டு போறாங்க.